எம்மா, எனக்கு என்ன பசிக்குது தெரியுமா? எதுவும் தா.
என்ன மக்களே உனக்கு வேணும்? கருவாட்டு குழம்பு இருக்கு, சாப்பிட்றியா?
எப்ப பாரு இந்த கருவாட்டு குழம்பு தான். என்னம்மா ஒரே கருவாட்டு குழம்பா வச்சிட்டு இருக்கா? வீட்ல ஒரு முருங்கைக்காய் இருந்தா போதும், உடனே பாரு கருவாட்டு குழம்புன்னு. நான் ஸ்கூல் போயிட்டு வரும்போது எல்லா வீட்லயும் பண்ட வாசனையா அடிக்குது. இங்க நம்ம வீட்ல மட்டும் கருவாடு வாடை அடிக்குது. இதுக்கே அந்த பக்கத்து வீட்லயே போய் நான் பிறந்திருக்கலாம்.
மக்களே, உனக்கு அம்மாவை பற்றி தெரியாது. அம்மா ஸ்கூலில் போய் இருந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் பாடம் சொல்லி கொடுத்துட்டு வர்றதுக்கு எனக்கு எவ்வளோ டயர்டாக இருக்குது தெரியுமா?
ஆ, ஸ்கூல்ல பாடம் சொல்லி கொடுத்து டயர்டா இருக்கிறியா? நீ கிளாஸ்ல சும்மா ஹாயா உட்காந்துட்டு இருப்பா. உன் ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேர் உட்காந்து தலையை சுத்தி பேன் பார்த்துட்டு இருப்பாங்க. நீ ஹாயா இருக்கும்போது வடை, காஃபி, ஜூஸ் எல்லாம் வரும். டயர்டா இருக்கிறியா?
சரி இரு இரு, நான் உனக்கு எதுவும் பண்ணி கொண்டு வரேன் இரு. இப்போதான் ஸ்கூல் போயிட்டு வந்தேன், எவ்வளோ டயர்டாக இருக்குது, யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இவ என்னதுன்னா ஒவ்வொரு வீட்லேயும் பண்ட வாசம் அடிக்குது, எனக்கு அதே மாதிரி பண்ணித்தான்னு. இந்த இது யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்காங்கப்பா.
சுமதி, மணியை பத்தியா? நாலு மணி ஆயிட்டு, எனக்கு காஃபி கொண்டு வா.
சரிங்க, காஃபி கொண்டு வரேன். இவரு வேற நாலு மணி ஆன உடனே காஃபி காஃபி காஃபின்னு. காஃபி எங்கே இருந்தா இவரை கூப்பிடுன்னு தெரிய மாட்டேங்குது. நாளையிலேருந்து எக்ஸ்ட்ரா கிளாஸ் வைக்க போகிறேன் போய் சொல்லிட்டு.
எப்போ உங்களை அம்மா ஏதோ சொல்லியா நீங்க காஃபி கேட்டதுக்கு?
சுமதி, உனக்கு தெரியாதா? எனக்கு காஃபி குடிக்கட்டா மன உளைச்சலை கொண்டு வச்சிருன்னு உனக்கு தெரியாதா?
சரிங்க, நான் கொண்டு வரேன். இப்போது எங்கள் ஸ்கூலில் எந்த பிள்ளைங்களும் படிக்க மாட்டேங்குது பார்த்துக்கோங்க. அந்த பிள்ளைங்கள்லாம் படிக்க வைக்கணும்னா எக்ஸ்ட்ரா கிளாஸ் வைக்கணும். நான் எக்ஸ்ட்ரா கிளாஸ் வைக்க போகிறேன் நாளைக்கு. அது உங்களுக்கு சரியா?
அப்படியா? எனக்கு சரிம்மா, பிள்ளைங்களோட படிப்பு தான் முக்கியம். சரி.
எனக்கு தெரியாதா இவ தப்பிக்கிறதுக்கு இப்படி வழி போட்டுட்டு இருக்கா? எப்ப அம்மா போய் சொல்லியா?
இல்லை மக்களே, அம்மா நல்ல டீச்சர், நல்லா சொல்லி கொடுப்பா. பிள்ளைங்களுக்கு வடைலாம் வாங்கி கொடுத்து சொல்லி கொடுப்பா.
ஆமாங்க, பிள்ளைங்களோட படிப்பு தானே முக்கியம். நாளைக்கு வந்து அவ வருவா. அவள் வரும்போது பண்டம் வந்து ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு பண்ட வாசம் அடிக்கும்னு சொல்கிறா. என்ன பண்ட வாசம்னு சொல்லி நீங்கள் நாளைக்கு பண்ணி கொடுத்துருங்க. உங்களுக்கு நீங்கள் காஃபி போட்டு குடிச்சிருங்க, சரியாங்க?
சரிம்மா, நம்மளுக்கு படிப்பு தான் முக்கியம்மா.
நல்ல பிளான் போட்டு அப்பாவை ஏமாத்திட்டா. நாளைக்கு தப்பிச்சிட்டா.